ஆரோக்கியமான மோர் குழம்பு செய்ய போகிறோம். அட இப்படி கூட இவ்வளோ நாளாக வந்து நமக்கு தெரியாமல் போச்சேன்னு நினைப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முட்டைக்கோசும் கீரையும் முருங்கைக்கீரையும் வைத்து ஒரு மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானவை பார்த்துருவோம். முட்டைக்கோசு வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை எடுத்து உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்த்துக்கங்க. கடல மாவு வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு கடல மாவு, அரிசி மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு அதில் கலந்துருக்கேன். கலந்துட்டு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா வந்து தண்ணிலாம் ஊற்ற வேணாம். அந்த ஈரப்பதம் வந்து இந்த முருங்கைக்கீரையும் அந்த முட்டைக்கோசையும் நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா தனித்தனியாக, முட்டைக்கோஸ் தனியாக கீரை தனியாக நல்லா வாஷ் பண்ணி தான் நான் எடுப்பேன் எந்த காய்கறியாக இருந்தாலும். அதை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம வந்து தண்ணிலாம் வந்து இல்லாமல் தான் நான் தட்டில் மாற்றிருக்கேன். அந்த தண்ணியே போதுமானது. அந்த கடல மாவு கொஞ்சம் ஈரமாக இருந்தால் கூட கொஞ்சம் கடல மாவு சேர்த்துக்கங்க. நான் ஒரு கப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. முட்டைக்கோஸில் வந்து ஒரு முட்டைக்கோஸில் வந்து பாதி முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். கப்பால் வந்து ஒரு கப்பு அளவுக்கு இருந்துச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை நல்லா வந்து இப்போ இந்த நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கின்னு இப்போ எண்ணெயில் இதை போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். நல்ல ஆரோக்கியமான முறையில் வந்து இந்த மோர் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு வச்சுருவோம். நல்லா வந்து நம்ம வந்து அந்த முட்டைக்கோசு போண்டாலாம் செய்வோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு வச்சுப்போம். அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கங்க கண்டிப்பாக. இப்போ இதுக்கு தேவையானவை வந்து கீ அந்த தேங்காய் தேங்காய் அப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு கூட போட்டுங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணாம், ஒரு பச்சை மிளகா போதுமானது. சிறிய துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து போட்டிருக்கேன். போட்டு இதில் வந்து அரிசி ரெண்டு டீஸ்பூன், துவரம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இதில் சேர்த்து அரைச்சிருவோம். அரைச்சிட்டு இதை நல்லா பட்டு போல் அரைச்சிட்டு வந்துடணும். இதில் வந்து ஜீரகம், மிளகு இது ரெண்டும் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. இந்த மோர் குழம்பு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டீஸ்பூன் வந்து மிளகு மிளகு சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். மிளகுனாக்கா ஒரு ஒரு நாலஞ்சு சேர்த்தா போதும், கால் டீஸ்பூன் சேர்க்க வேணாம். ஒரு நாலஞ்சு மிளகு. சில பேர் வந்து மிளகு சேர்க்க மாட்டாங்க, ஆனால் மிளகு சேர்த்து மோர் குழம்பு செய்து பாருங்கள், அது ருசியும் மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். இதே மிக்சியில் வந்து நம்ம வந்து அந்த தயிரை வந்து நல்லா வந்து அடிச்சிருவோம். நம்ம கையால் அடிக்கிறதோட மிக்சியில் ஒரு பல்ஸு ரெண்டு பல்ஸு விட்டாக்கா அது அப்படியே மோர் மாதிரி அந்த தயிர் வந்துடும். அதனால் நான் அதுலேயே வந்து அந்த தயிரை ஊற்றி மோராக்க போகிறேன். இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு தான், எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதையும் வந்து நான் வந்து ஒரு பல்ஸு ரெண்டு பல்ஸு மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு வந்துடுறேன். வெண்டைக்காய் போட்டு நம்ம மோர் குழம்பு வைப்போம். அப்புறம் வந்து மோர் குழம்பு ப்ளைனாக கூட வைப்பாங்க. ஆனால் இப்படி போட்டு நீங்கள் வந்து இந்த ஆரோக்கியமான முறையில் இந்த முட்டைக்கோஸு கீரைலாம் போட்டு ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஆயில் அடுப்பு ஆன் பண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கங்க. பொரிக்கிற அளவுக்கு ஆயில் விட்டுக்கங்க. நல்லா ஹீட் ஆனவுடனே தான் நம்ம வந்து இந்த போண்டா மாதிரி போட்டு எடுக்கணும். ரொம்ப பெரிய சைஸாக போடாதீங்க. ஏன்னா அது ஊறி இன்னும் பெருசாக அந்த அந்த மோர் குழம்பு எல்லாம் அப்படியே இருத்துக்கும். அப்படியே ரொம்ப கொஞ்சம் சின்ன சைஸாக போதும். இப்போ நான் போடுறேன்ல அந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து ஒரு இந்த மோர் குழம்புக்கு ஒரு பதினஞ்சு இருபது போட்டுக்கலாம். ஏன்னாக்கா தயிரை வந்து நம்ம மோர் குழம்பு வந்து நான் அப்படியே இருத்துக்கும் அது. ஏன்னாக்கா நம்ம வந்து அந்த போண்டா போடுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக போட போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். பாதி நம்ம பொரித்து வந்து சாப்பிடும் போது நம்ம தொட்டுக்கலாம். நான் வந்து பாதி வந்து குழம்புல போட்டேன், பாதி வந்து அது தொட்டுக்க மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். நான் வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக சாப்பிட்டோம். பொரித்து வந்து இதை வந்து எடுத்துப்போம். இதை சின்ன சின்னதாக போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு எடுத்துப்போம். இது மாதிரி செய்திருக்க மாட்டீங்க. இது இது மாதிரி செய்து பாருங்கள். அது அந்த மோரில் ஊறி அந்த மோர் குழம்புல ஊறி சாப்பிடும்போது மோர் குழம்போட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். மணமும் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் பொரித்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுக்கிறேன். ஒரே மெத்தடில் வந்து மோர் குழம்பு செய்யாமல் பசங்களுக்கு விரும்புகிற மாதிரி நம்ம இது மாதிரி வித்தியாசமாக செய்யும் போது ஆரோக்கியமான முறையிலையும் நம்ம செய்யும் போது நல்லாயிருக்கும். அதனால் இப்படி செய்து நீங்கள் வந்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிப்போம். அப்புறம் கடுகு, அப்புறம் பெருங்காயத்தூள், காய்ந்த மிளகாய் போட்டு தாளிப்பு கொடுத்துருவோம். நல்லா கடுகுலாம் பொரிஞ்சு வந்தோடனே தான் நம்ம வந்து அந்த கருவேப்பிலை இதெல்லாம் கொடுக்க போகிறோம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு கூட போடலாம். நான் வந்து ஒன்று போட்டிருக்கேன். போட்டுட்டு கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடணும். பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சம் ஜீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து தாளிப்புக்கு கொடுங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு கருவேப்பிலையும் கொடுத்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து அடி கனமான பாத்திரமாக இருக்குன்னு. இது வந்து கொஞ்சம் வந்து சில்வர் பாத்திரம் வந்து இது அடி கனமான பாத்திரம் கிடையாது, இது அடி பிடிக்கும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்புறம் வதக்கி விடணும். அந்த பச்சை சுமெல்லாம் போகணும். ரொம்ப போட்டுக்கிட்டு நம்ம வதக்கக்கூடாது மோர் குழம்புக்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டு அடி போய் தங்கும் அடியில். ஏன்னாக்கா அந்த அரிசி துவரம் பருப்புலாம் இருக்கிறதுனால சில்வர் பாத்திரம் கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக இருக்குன்னு கொஞ்சம் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே வந்து நம்ம வந்து இதை கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு கலந்தால் போதும். அதுக்காக உடனே நம்ம வந்து அந்த மோரை வந்து எடுத்துடக்கூடாது. நான் சால்ட்டு உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து மோர் வந்து இதில் ஊற்றிப்போம். நம்ம மிக்சியில் வந்து மிக்ஸ் பண்ணதை போட்டு கலந்துருவோம். ஏன்னா இதை கலந்து விட்டுட்டு தான் மோரை வந்து ஊற்றி அந்த பபுள்ஸ்லாம் வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணுன்னு. இப்போ வந்து பபுள்ஸ் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, முட்டைக்கோஸ் கீரை முருங்கைக்கீரை போட்ட போண்டா, அதை வந்து நம்ம வந்து மினி போண்டா அதை வந்து நம்ம இதில் போடணும். அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடணும். இது ஒரு அளவுக்கு வந்து இது வந்து இந்த பபுள்ஸ்லாம் வரட்டும். அந்த பபுள்ஸ்லாம் வந்தோடனே தான் அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்க, ரொம்ப கொதிக்க விட்டால் திரிஞ்சிடும். அதனால் நம்ம கலந்து கலந்து விடுன்னு ஒரு அளவுக்கு வந்து அது கொதி வர ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணின்னு அதான் மோர் குழம்பு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இல்லைன்னா திரிஞ்சிடும். புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து பார்த்துக்கங்க. டக்குன்னு வந்து நம்ம கொதிக்க விட்டுறக்கூடாது. மோ இது சாம்பார் புளிக்குழம்பு மாதிரிலாம் ஒரு ஒரு பபுள்ஸ் மாதிரி வரும், டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். இப்போ மல்லிலாம் போட்டுட்டேன். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு அந்த பபுள்ஸ்லாம் வரும். வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மினி போண்டாவை எடுத்து இதில் போட போகிறோம். என்னோடய எஃப்எம் சமையலில் வந்து நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் வந்து இந்த போண்டாலாம் போடுறேன். நல்லா அந்த நுரைச்சிக்கிட்டுலாம் வந்துருச்சு. அதனால் நான் கலந்து கலந்து விட்டு அந்த நுரைச்சிட்டு வரும்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த போண்டாவை எடுத்து நான் எனக்கு தேவையான போண்டாவை எடுத்து போட்டுட்டு பாக்கி வந்து நாங்கள் சாதாரணமாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய ரெசிபிகள் வந்து மோர் குழம்புலாம் போட்டிருக்கேன். நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இது நல்லா ஊறி வரும். கலந்து விட்டுட்டு நல்லா வந்து இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும். நம்ம சாப்பிடும் போது அது வந்து ஊறி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மோர் குழம்பு சாதத்தோட அந்த அந்த முட்டைக்கோஸ் முருங்கைக்கீரை போண்டா வந்து சூப்பராக இருக்கும். மேலே வந்து மல்லி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆரோக்கியமான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடுவோம். மாற்றிட்டு இப்போ எடுத்து சாப்பிட வேண்டியது தான். என்னோடய எஃப்எம் சமையல் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனது வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஹைப் பட்டன் வந்து ஆன் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக எனது வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து மோர் குழம்பு வந்து இந்த தயிர் வடையெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே போல் இருக்கும். இந்த முருங்கைக்கீரை முட்டைக்கோஸ் போட்ட மோர் குழம்பு அருமையான ஆரோக்கியமான முறையில் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.